வேட்டை நாய் என்பது மனசு இல்லை, அறிவு. சரியா? கண்ணாடி மாளிகைங்கிறது மனசு. ஓகேவா? இந்த கண்ணாடி மாளிகையில் தெரிகிற எண்ணங்களும் உணர்வுகளும் தான் கண்ணாடியில் தெரிகிற பிரதிபலிப்புகள், ரிஃப்ளெக்ஷன்ஸ். கண்ணாடியில் தெரிகிற ரிஃப்ளெக்ஷன்ஸுக்கு பேர் தான் எமோஷன்ஸும் தாட்ஸும், அதுக்கு பேர். ஓகேங்களா? இப்போது வேட்டை நாய் வந்து என்ன கண்டுபிடிச்சிச்சு? பிரதிபலிப்பை பார்த்து நாம் என்ன தான் ஃபைட் பண்ணாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லைங்கிறது தான் தொண்டை கிழஞ்சி வேட்டை நாய் கண்டுபிடிச்சி அமைதியாயிடுச்சு. ஓகேவா? அப்போது இந்த மனசுக்குள்ள இந்த அறிவுக்கு எந்த வேலையுமே இல்லைன்னு சொல்லி சும்மா கம்முன்னு சும்மா இருன்னு இருந்துச்சு. செய்யறதுக்கு நீ ஒரு ஆணியும் இல்லை, சும்மா இரு. புரிஞ்சுதா? கதை புரிஞ்சுதா? ரைட். அப்போது அறிவு தான் வேட்டை நாய். இந்த அறிவுனால இந்த மனசுக்குள்ள, மனசுங்கிற கண்ணாடி மாளிகை தான் மனசு, கண்ணாடி மாளிகையில் வெளிப்படுற எண்ணங்களையோ உணர்வுகளையோ இந்த அறிவுனால என்ன பண்ண முடியாது, சரி பண்ணுறதோ மாற்றுறதோ டீல் பண்ணுறதோ அதனால் ஒன்றுமே பண்ண முடியாதுன்னு இந்த அறிவு புரிஞ்சுக்கிட்டு நாம் செய்கிறதுக்கு எந்த வேலையும் இல்லைன்னு இருக்கிறதுக்கு பேர் தான் சும்மா இருத்தல். செய்யறதுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா இருன்னு சொல்கிறாங்கல்ல, அது எங்கே சும்மா இருக்கிறதுனா இந்த அறிவு மனசுக்குள்ளே வர்ற எண்ணங்களையும் உணர்வுகளையும் டீல் பண்ணுறதுக்கு ஒரு வேலையுமே இல்லை என்று இருக்கிறதுக்கு பேர் தான் என்னங்க, சும்மா இருத்தல். ஓகேங்களா? வேலை வெட்டி செய்யாமல் சும்மா இருக்கிறத அவங்க சொல்லலை. எங்கே சும்மா இருக்க சொன்னாங்கன்னு புரிஞ்சிடுச்சா? இந்த அறிவுக்கு மனசுக்குள்ள செய்யறதுக்கு ஒரு வேலையுமே இல்லைன்னு இந்த அறிவு புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறதுக்கு பேர் தான் சும்மா இருத்தல். அப்படின்னா புரிஞ்சுக்க முடியுதா ஈஸியா? ரைட்.